வரும்போது அவருடைய இன்டர்வியூ தான் நான் பார்த்தேன். இந்த ஆணவ கொலையை பத்தி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, கொலை செய்தவருடைய அதே சமூகத்தை சார்ந்தவன் தான் நானும், கொலை செஞ்சவனு வாழ்க்கையும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து அவர் சொல்றாரு. நிறைய school students social media use பண்றாங்க. அப்ப அவங்கள மாதிரி ஆளுங்க வந்து இவருடைய இன்டர்வியூ எல்லாம் பார்க்கும்போது அந்த மாணவர்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஜென்ரேஷன் முன்னாடி போதா இல்ல பின்னாடி போதான்னு தெரியல.
ஆக்சுவலா அந்த நியூஸை பத்தி தெரியாதுண்ணா. என்ன இன்டர்வியூ எடுக்கிறப்ப ரிப்போர்ட்டர் சொன்னாங்க, என்ன கொலை, சாதி சம்பந்தப்பட்ட கொலையா இருந்துச்சு. அப்ப இவங்க என்ன சமுதாயம், இவங்க என்ன சமுதாயம் கேட்டுக்கிட்டேன். கேட்டுக்கிட்டு இது பொது கருத்து சொன்னேன்னா பொது கருத்துல யாருக்குமே சப்போர்ட் பண்ணல, ஓகேங்களா? அந்த காதல் திருமணம் செஞ்சவங்க முன்கூடியே கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்திருந்தாங்கன்னா ரெண்டு பக்கமும் இழப்புகளை தடுத்திருக்கலாம்னு சொன்னேன்.
காதல் என்பது வந்து ஒரு இயற்கையான உணர்வுங்க. பசியோர மாதிரி தான் காதல் ஒரு உணர்வுங்க. என்னுடைய சொந்த சமூகத்தை பார்த்தா நான் காதலிப்பேன், என்னுடைய மதத்தை பார்த்தான் காதலிப்பேன் என்பது
ஜாதி படுகொலைக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணவே கிடையாது.
நீங்க
கருத்தை புரிஞ்சுக்கங்க சார். இவ்வளவு நாள் பெத்தவங்களுக்கு தெரியாதா யார கல்யாணம் பண்ணணும் யார பண்ணி வைக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாதா? ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணிட்டே பண்ணலாம்.
18 வயது நான் அடைந்தால் யார் இந்த நாட்டிற்கு பிரதமர், யார் இந்த நாட்டுக்கு முதல்வர், யார் இந்த தொகுதிக்கு எம்எல்ஏ எம்பி தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கை துணை வந்து யார் எடுக்கின்ற உரிமை ஒவ்வொருவருக்கும் இருக்கு.
சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.